Praise the Lord. இந்த செப்டம்பர் மாதத்தில் 25ஆம் தேதி ஆகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 10வது வசனம். The book of Isaiah chapter 58 verse 10. பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போல் ஆகும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த ஏசாயா 58வது அதிகாரத்துல நம்ம பார்க்கும் பொழுது எது உகந்த உபவாசம்? நம்ம நிறைய நேரத்துல நம்ம உபவாசிக்கிறோம். நம்ம என்ன செய்கிறோம்? சில உணவுகளை நம்ம தவிர்த்து, சில காரியங்களை நம்ம தவிர்த்து, நம்மளுடைய உடலை ஒடுக்கி நம்ம தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபிப்பது உபவாசம் என்று நினைக்கிறோம். அது நல்லதுதான். ஆனால் ஆண்டவர் இங்கே ஒரு சில காரியங்களை நமக்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நான் வாசிக்கிறேன் சில வசனங்கள். நாங்கள் உபவாசம் பண்ணும்போது நீர் நோக்காமல் இருக்கிறது என்ன? நாங்கள் எங்கள் ஆத்துமாக்களை ஒடுக்கும் போது நீர் அதை அறியாமல் இருக்கிறது என்ன என்கிறார்கள். இதோ நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சையின்படி நடந்து உங்கள் வேலைகளை எல்லாம் கட்டாயமாய் செய்கிறீர்கள். இதோ வழக்குக்கும் வாதுக்கும் துஷ்டத்தனத்தினுடைய கையினால் குத்துகிறதற்கும் உபவாசிக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் கூக்குரலை உயரத்திலே கேட்க பண்ணும்படியாய் இந்நாளில் உபவாசிக்கிறது போல உபவாசியாதிருங்கள். மனுஷன் தன் ஆத்துமாவை ஒடுக்குகிறதும் தலை வணங்கி நாணலை போல் ரட்டிலும் சாம்பலிலும் படுத்து கொள்ளுகிறதும் எனக்கு பிரியமான உபவாச நாளாய் இருக்குமோ? இதையா உபவாசம் என்றும் கர்த்தருக்கு பிரியமான நாள் என்றும் சொல்லுவாய்? அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்குகிறதும் சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும் பசியுள்ளவனுக்கு உன் ஆத்துமாவை பகிர்ந்து கொடுக்கிறதும் துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிறதும் வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும் உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னே.
உன் நீதி உனக்கு முன்னே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே அது காக்கும். அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். அல்லேலூயா. அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். நுகத்தடியையும் விரல் நீட்டுதலையும் நிபச் சொல்லையும் நீ உன் நடுவிலிருந்து அகற்றி, பசியுள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால், அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போல் ஆகும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய உபவாசம் என்றால் என்ன? ஆண்டவருக்கு உகந்த உபவாசம் எப்படி இருக்கும் என்று இந்த ஏசாயா 58 நம்ம வாசிக்க கேட்டோம். இதை நீங்க ஆழமா தியானிச்சு பாருங்க. ஆண்டவர் எதை உபவாசம் என்று அவர் ஒத்துக்கொள்ளுகிறார்? நம்முடைய இருதய கடினங்கள் மாற வேண்டும். அதைத்தான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார். பசியுள்ளவனுக்கு என்ன செய்யணுமா? நம்முடைய ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கணுமா? சிறுமைப்பட்ட ஜனங்களை நம்ம வீட்டில சேர்த்து கொள்ளணுமா? வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு நம்ம என்ன செய்யணுமா? வஸ்திரம் கொடுக்கணுமா? மாம்சமானவனுக்கு நம்மளை ஒளித்து கொள்ளக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்பொழுது நம்ம நிறைய நேரம் அந்த ப்ராமிஸை கிளைம் பண்ணுவோம்ல, விடியற்கால வெளிப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். இதுக்கு நான் இந்த ஆசீர்வாதத்தை, இந்த சுகவாழ்வு எனக்கு துளிர்க்க வேண்டுமானால் நான் என்னென்ன காரியத்தை செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் எவ்வளோ அழகா சொல்லுகிறார்ல. இன்னைக்கு நம்ம அதை செய்கிறோமா? பசியுள்ளவர்களுக்கு நம்முடைய ஆகாரத்தை கொடுக்கிறோமா? பசியுள்ள ஆத்துமாக்களுக்கு நம்முடைய ஆத்துமாவை சாய்க்கிறோமா? சிறுமைப்பட்ட ஆத்துமாவை நம்ம திருப்தியாக்குகிறோமா? பிரியமானவர்களே, எத்தனை பேர் சிறுமைப்பட்டவர்கள் இருக்கிறாங்க, அவர்களுடைய தேவைகளை அறிந்திருக்கிறோமே, அவர்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம ஆத்துமாவை அவர்களுக்கு நீட்ட வேண்டும். நம்ம கிட்ட இருக்கிற ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அடுத்தது நம்ம பார்க்கிறோம், நுகத்தடியை நாம் நீக்கிவிட வேண்டும். விரல் நீட்டுதலை நீக்க வேண்டும். Pointing of fingers. இன்னைக்கு நம்ம எவ்வளோ ஈஸியாக ஒருத்தர் மேலே விரலை நீட்டி இவங்க அப்படி, அவங்க அப்படி, அவங்க தான் செஞ்சாங்க, இவங்க தான் செஞ்சாங்க அப்படின்னா எவ்வளோ ஈஸியாக நம்ம குற்றப்படுத்தி விடுகிறோம்ல. ஆண்டவர் சொல்றார், இதெல்லாம் நீக்குன்னு சொல்றார். இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையிலேருந்து நீ நீக்கி போடு, அப்பொழுதுதான் இருள் வெளிச்சமாகும், அப்போதான் சுகவாழ்வு வளரும், அப்போதான் உன்னுடைய சுகவாழ்வு துளிர்விடும். உனக்கு நீதி கிடைக்கணுமா, நியாயம் கிடைக்கணுமா, நீ மற்றவங்களை நுகத்தடி, மற்றவர்களுடைய காரியத்தை விரல் நீட்டுகிறாயே, அதையெல்லாம் நீக்கிவிடு.
ஆண்டவர் சொல்லுகிறார், நிபச்சொல். நிபச்சொல்னா வாயில தகாத வார்த்தைகள், மற்ற தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிறோம், நிதானம் இல்லாமல் பேசுகிறோமே. எத்தனை முறை பிரியமானவர்களே, நம்ம ஒருத்தரையும் தெரியாமையே என்னென்னமோ காரியங்களெல்லாம் சொல்லி விடுகிறோம். எத்தனை பேரை நம்ம நியாயம் தீர்ப்புக்கு உட்படுத்தி விடுகிறோம். எத்தனை பேரை நம்ம நியாயம் தீர்ப்பு செய்து விடுகிறோம். இவங்க இப்படிதான், அவங்க அப்படிதான், அவங்க அப்படிதான் சொல்லி எத்தனை பேரை நம்ம லேபிள் பண்றோம்ல. ஒருவேளை என்னைக்கோ அவங்க தப்பு செஞ்சிருப்பாங்க, என்னைக்கோ அவங்க ஏமாத்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கும் நம்ம என்ன சொல்லுவோம், அவங்களா, அவங்க ஏமாத்துறவங்க, ஜாக்கிரதையா இருங்க. நிபச்சொல் நம்ம வாயிலிருந்து வரக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். சிலரை கர்த்தர் கழுவி சுத்திகரித்திருப்பார். ஆனா நம்ம என்ன செய்கிறோம், பழசையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஓ அவங்களா, அவங்க கொஞ்சம் திருடுவாங்க, ஜாக்கிரதையா இருங்க. அவங்களா, அவங்க பொய் சொல்லுவாங்க, ஜாக்கிரதையா இருங்க. எவ்வளோ பேரை நம்ம தப்பா பேசுகிறோம், எத்தனை பேரை பற்றி தவறாக நம்ம பேசுகிறோம். ஆண்டவர் சொல்றார், நிப சொல்லை உன் வாயிலிருந்து நீக்கிவிடு, அப்பொழுது இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் உனக்கு உண்டாகும். இன்னைக்கு நம்ம எதுல குறைவுபட்டிருக்கிறோம்? நம்ம யாரை ஈஸியா நம்ம பேசி விடுகிறோமா? இல்லை யாருக்காவது இவங்க தான் அவங்க தான் சொல்லி விரல் நீட்டுகிறோமா? மாம்சமானவர்களுக்கு நம்மளை ஒழித்து கொள்ளுகிறோமா? என்ன காரியத்துல நம்ம குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம்? அதை நாம் சரி செய்யும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும், உன்னுடைய இருள் வெளிச்சமாய் உதிக்கும், உன்னுடைய அந்தகாரம் மத்தியானத்தை போல ஆகும். உன்னுடைய வீட்டில் இருக்கிற இருள், மனதில் இருக்கிற இருள், குடும்பத்தில் இருக்கிற இருள் எல்லாம் விலகி போகும். எப்போ? நான் என்னை மாற்றிக்கொள்ளும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தையின்படி ஆவியானவர் எனக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை நான் மாற்றிக்கொள்ளும் பொழுது, என்னுடைய இருதயத்தில சுத்தத்தை நான் கொண்டு வரும்போது, என் இருதயத்தை நான் இயேசுவின் ரத்தத்தினால கழுவும் பொழுது, மற்ற பசியுள்ளவர்களுக்கு என் ஆகாரத்தை நான் கொடுக்கும் போது, நிச்சயமாக நம்முடைய இருள் வெளிச்சமாக மாறும். ஆமேன். கர்த்தர் இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? Isaiah 58:10. பசியுள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால், அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போல் ஆகும். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?